கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இளையராஜாவை பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரியும் சரி சந்திரகலாவும் நீ தானே அவனோட பேரன் அப்படின்னு சொல்கிறப்ப ராஜசேதுபதி பேரன் எதுக்காகடா வந்து இப்படி எங்களை ஏமாத்தின அப்படின்னு கேட்டேன்னா, பேரனா எனக்கு என்ன சார் பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே பாருங்கள், நான் வந்து சும்மா நாடகத்துலலாம் வந்து யாருக்கும் தெரியாமல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். வந்த நான் இப்போ இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்து நான் இப்போ இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும், இட்லி வேணுமா தோசை வேணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேட்டு குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா எங்களை பார்த்து புத்திசாலித்தனமாக சமாளிக்கிறதா பார்க்குறியா அப்படின்னோடனே, சாச்சா நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், இங்கே வாங்க ஓனர் சார், இவங்க பாருங்கள் என்னை வந்து வேறு ஏதோ ஒரு பேரனா ஏதோ ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளியா, யாருமா இவனா, ஏமா இவன் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக என்கிட்ட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் யாரையோ பார்த்துட்டு இவனை குழம்பிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்திரா வந்து தலையில் கை வச்சுட்டு குழம்புறாங்க. என்ன இது இப்படி வந்து ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிற குழம்பிகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து இங்கே பாரு, இதெல்லாம் அவன் யாராக இருந்தால் நமக்கு என்ன தேவை, அவன் தான் இல்லைன்னு தெளிவாக சொல்கிறான்ல, இதுக்கப்புறமும் அவன் பேசினா நம்மளை தான் வந்து அவன் திட்டுற லெவலுக்கு கொண்டு வராது, இவன்கிட்டலாம் என்னால் திட்டு வாங்க முடியாது, வா கிளம்பி போகலாம், எங்கே போகிறீங்க, சாப்பிட சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜா இளையராஜா வந்து டேய் நான் அதோட முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கேன், நீ ஒன்றும் இல்லை பார்த்து சமாளிச்சிட்டல அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டேன், இருந்தாலும் சரி நான் முக்கியமான வேலையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. சிவனாண்டியும் அவங்க சித்தியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவனாண்டி ரொம்ப வருத்தத்தோடு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை நம்மளால் எதுவுமே செய்ய முடியலன்னு, அதான் எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரில, நம்ம போடுற திட்டமெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு ஒன்றும் இப்போ கவலைப்படாத, இப்போ நான் அடுத்தது வந்து அந்த பேத்திங்க நாலு பேரும் இருக்காங்கள்ல, அவங்க எல்லாருக்கும் வந்து நல்ல பாடம் புகட்டணும்னு வச்சுக்கோங்க, மொத்த குடும்பமும் வந்து தலை குனிஞ்சு நம்மக்கிட்ட வந்து காலில் விழாத குறையாக வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், உன் ஆளுங்களை வர சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு ஆளுங்க வராங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து ஒரு குடம் இருக்குது. அந்த குடத்துல வந்து இந்த பக்கம் ஒரு விஷயத்தை வந்து கலக்குறாங்க. கலந்து பார்த்தோன்னா வந்து இதெல்லாம் வந்து செஞ்சால் நம்ம வந்து தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒரு விஷயமும் தெரியாது, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்கள்லாம் வந்து இந்த பக்கம் சிவனாண்டிக்கு காமிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணால் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னா, ஆமாம் சித்தி இந்த விஷயத்தில் வந்து நிச்சயமாக வந்து அவங்க தோற்று போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நாலு பேத்திங்களும் அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்காக தான் நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த பரமேஸ்வரி அழுகுறதை பார்க்குறத வச்சு நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து என்ன தைரியம் இருந்தால் என்னை அவமானப்படுத்தியிருப்பா எல்லாருக்கும் முன்னாடி ஊர் முன்னாடி, அவளுக்கு நான் யாருங்கிறத காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு அவங்க பங்குக்கு அவங்க செஞ்சிகிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ஜானகி வந்து ஏற்கனவே வந்து தகவல் வந்து கார்த்திக் வந்து சொல்லியிருக்காங்க. எப்பா இந்த முத்துவேல் வந்து அழைச்சிட்டு போயிட்டான்ப்பா, என்ன செய்கிறேன்னே தெரில, மைதிலியை அவன் என் க வண்டியில் ஆளுங்களோட வந்து அழைச்சிட்டு போயிருக்கான், இப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் கவலைப்படாதீங்க, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்போ அவனை தேடி தான் போயிட்டுருக்கேன், நிச்சயமாக அவன் வந்து நம்ம ஊரை தாண்டி போயிருக்க மாட்டான், அவன் இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து அதிரடியாக வந்து சொல்லிட்டு வேகமாக தேடி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அருண் வந்து எல்லா இதுலேயும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இந்த பக்கம் அபிராமி கம்பெனிக்காக வந்து அந்த ஆர்டரை வந்து வெற்றிகரமாக வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் சரி இதுக்கப்புறமும் வந்து நம்ம இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இதுக்காக வந்து என்னை அவசர அவசரமாக ஊர்லேருந்து அழைச்சிட்டு வரையே எதுக்கு, வா போ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிளம்பி போகிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வண்டி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அவர் இரு வழக்கமாக இருக்கிற எந்த இடத்துலையுமே வந்து இந்த பக்கம் முத்துவேல் இல்லாதனால எப்படி வந்து அவனை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருப்ப சிவனாண்டியை பிடிச்சா தெரியுமா அப்படின்னு வந்து ராஜா வந்து யோசிக்கிறாங்க.